கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இந்த புதிய நாளில் மகிழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதில் நாம் ஆர்வமாயிருக்கிறோம். இன்றைய நாளுக்கான தலைப்பு, நாம் பரலோகத்திலிருந்து ஆட்சி செய்கிறோம். வசனம் ஏசாயா முப்பத்தி இரண்டு ஒன்று. இதோ ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார், பிரபுக்களும் நியாயமாக துரைத்தனம் பண்ணுவார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் உலகத்தில் இருந்தாலும் நாம் இந்த உலகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. நம் ராஜ்யம் பரலோகம். நாம் அங்கிருந்து ஆண்டு ஆட்சி செய்கிறோம். மேலானவைகளையே நாடும்படியாக அவர் நமக்கு சொல்வதில் ஆச்சரியமில்லை. கொலோசேயர் மூன்று இரண்டு. பரலோகத்திலிருந்து சிந்தியுங்கள், பரலோகத்திலிருந்து வாழுங்கள், பரலோகத்திலிருந்து ஆட்சி செய்யுங்கள். உங்களுடைய அதிகாரம் தேவ ராஜ்யத்திலிருந்து பெறப்பட்டிருக்கிறது. அது பூலோக வல்லமைகளை காட்டிலும் மேன்மையானது. ஒரு அந்நிய தேசத்தில் நிறுத்தப்பட்டுள்ள ஒரு நாட்டின் இராணுவ தளத்தின் செயல்பாட்டுடன் இதை ஒப்பிடலாம். அந்த இராணுவ தளம் அதன் சொந்த நாட்டிற்கு வெளியே அமைந்திருந்தாலும் அதன் அரசாங்கத்தின் நீட்டிப்பாக அது செயல்படுகிறது. தனது தாயகத்தின் முழு அதிகாரத்தையும் பயன்படுத்துகிறது. தளத்தின் ஒவ்வொரு செயலும் கட்டளையும் நோக்கமும் அதன் தாயக அரசாங்கத்தின் அறிவுறுத்தல்களையும் தொலைநோக்கு பார்வையையுமே பிரதிபலிக்கிறது. அதேபோல் நம் பரலோக ராஜ்யத்தின் வல்லமை மற்றும் அதிகார வரம்புடன் செயல்படுகிற கிறிஸ்துவின் தூதுவர்களாக நாம் இருக்கிறோம். நாம் தேவனுடைய நீதியையும் நியாய தீர்ப்பையும் நாம் இருக்கிற இடமெங்கும் வெளிப்படுத்தும் போது இந்த உலகத்தில் நமது இருப்பு பரலோக ஆட்சியின் அறிவிப்பாயிருக்கும். இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபது கூறுகிறது, ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம்.
உங்கள் பரலோக அடையாளத்தின் உணர்வில் நடந்து தேவ ராஜ்யத்தின் நீட்டிப்பாக பூமியில் செயல்படுங்கள். அவருடைய நீதியையும் நியாய தீர்ப்பையும் உங்களால் மாற்றம் செய்ய முடிந்த இடத்தில் நிலைநாட்டுங்கள். பிலிப்பியர் மூன்று இருபது கூறுகிறது, ஆனால் நம்முடைய குடியிருப்போ, அதாவது குடியுரிமை தாயகம் பரலோகத்தில் இருக்கிறது. பரலோக குடிமக்கள் என்ற வகையில் நாம் தேவனுடைய வல்லமையையும் ஆதிக்கத்தையும் தேசங்களுக்கு நீட்டுகிறோம். இந்த தெய்வீக ஏற்பாட்டின் அழகு என்னவென்றால், நம்முடைய அடையாளமும் செயல்பாடுகளும் தேவ ராஜ்யத்தில் வேரூன்றி உள்ளன. பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். மத்தேயு பதினெட்டு பதினெட்டு. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஜெபம். அன்புள்ள தகப்பனே, தெய்வீக அதிகாரத்தோடு ஆட்சி செய்யும்படியாக என்னை உமக்கு ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் ஏற்படுத்தியதற்காக உமக்கு நன்றி. நான் எனது பரலோக அடையாளத்தின் உணர்வில் நடந்து தேவ ராஜ்யத்தின் நீட்டிப்பாக பூமியில் செயல்படுகிறேன். என் மூலம் உம்முடைய நீதியும் நியாயமும் மாற்றம் செய்ய முடிந்த எல்லா இடத்திலும் நிலை நிறுவப்பட்டுள்ளது. என் வாழ்க்கை உம்முடைய வல்லமை மற்றும் ஆதிக்கத்தின் வெளிப்பாடாயிருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலும் தியானிக்க எபேசியர் இரண்டு நான்கு தொடக்கம் ஆறு வரை. தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே நம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக. தொடர்ந்து கொரிந்தியர் ஐந்து இருபது, பிலிப்பியர் மூன்று இருபது வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.